எச் விநோத் அவர்கள் ஆல்ரெடி கதை சொல்லிட்டாரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்னு ஊரில் வந்துட்டு இருக்கு ஆனா அஃபியா வராத போது நம்ம சொல்ல முடியாது எச் வினோத் அவர்கள் தான் அப்படின்றது ரொம்ப நிறைய பேர் கேரண்டியா சொல்றாங்க நான் பார்க்கும்போது அதை அவர் சொல்லல அவர் சொன்னாரு ரைட்டிங் இருக்கு சார் நான் சொல்றேன் அப்படின்னாரு ஒரு நடிகர் மட்டும் இல்ல ஒரு சோசியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அரசியல் அப்படின்றதுக்கான ஒரு படமா வந்தாதான் அது மிகப்பெரிய வெற்றி அடையும் போதுதான் அது பெஞ்ச் இருக்கும் அது எல்லா ஊர்லயும் போய் கேம்பெயின் பண்ணும்போது அந்த சீன்ஸ் எல்லாம் போடலாம் எப்படிப்பட்ட கேள்விகள் எழுப்பினேன் எப்படிப்பட்ட ஒரு விஷயம் எல்லாம் நான் பண்ணேன் நான் அதுக்கான போராடத்துக்கான அதாவது அவருடைய பொலிட்டிகல் கேம்போட் பண்ணாதீங்க அதோட பிளஷஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் பண்றது பண்றது நிறைய கெட்ட பழங்கள் அதுல போய் இன்வால்வ் ஆயிட்டு உங்க வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க ரொம்ப அழகா அவர் சொல்லியிருந்தார் எஃப்டிபி தமிழருக்கு வணக்கம் இந்த நம்ம படம் தனஞ்சயன் சார் இருக்காங்க ஸோ அவங்கள பற்றி சி எல்லாருக்குமே தெரியும் அறிவுமே தேவையில்லை சார் வணக்கம் சார் வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா சார் நல்லா இருக்கு சார் கல்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க கல்கியில் வந்து கமல் சாரோட அந்த ஒரு கெமியோ மாதிரி இருந்துச்சு அந்த பர்ஃபார்மன்ஸ் அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க எனக்கு கல்கி படம் வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான படமா சயின்டிஃபிக்கான படமா அதை விட முக்கியமாக ஒரு விஷன் ஒன்று இருக்குல்ல ஒரு டைரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய விஷனோட நம்முடைய மைத்தாலஜி கேரக்டர் அசோத் அம்மா கொண்டு வந்து மகாபாரத வந்து நிறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் சொல்லுவாங்க அந்த கேரக்டர் அசோத் அம்மா அசோத் அம்மா இப்போ ஆறாயிரம் வருஷம் என்ன பண்ணிருப்பாரு அவர் என்ன விஷயங்களை தடுப்பார் கல்கி வரதுக்கு முன்னாடி கல்கி வந்து இந்த நாட்டை உலகத்தையே வந்து கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கு முன்னாடி அசோத அம்மா வந்து தடுக்கிறாரு அதுதான் அவருடைய கடைசி எப்போ அந்த மிஷன்ல வந்து அவர் இறங்கும் போது கல்கி யாரும் பார்த்தீங்கன்னா அது வந்து கமல் சார் கேரக்டர் பிராஜெக்ட் கேர்னால நம்ம பாக்கணும் இப்போ ப்ராஜெக்ட் கேல வந்து கமல் சாருடைய கேரக்டர் ஆஃப்டரா வந்து கல்கி வந்து இந்த உலகத்தை அழிக்க பார்க்குதுன்னு வரும்போது அஸ்வதாமா கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் பை கிருஷ்ணா லார்ட் கிருஷ்ணா இஸ் திஸ் அதுக்கு பிரபாஸ் வந்து ஒரு துணையா இருக்காரு அவர் யாருன்னா கர்ணன் அப்படின்னு பண்றாங்க கர்ணனுடைய ஒரு காண்டி கூஸ் பம்சா இருந்தது இல்ல கர்ணன் கேரக்டர் தான் இவருன்னு சொல்லும்போது போது இவ்வளவு புதுசா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்கல்ல அப்படி சோ இப்போ எல்லா விதமே பாத்தீங்கன்னா இந்தியன் மைத்தாலஜியை பேஸ் பண்ணி ஒரு கதை அதனாலதான் இந்த கதை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு கண்டிப்பா வந்து எல்லோருக்குமே ஒரு தடவை பார்த்து ரசிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு ஸ்லோவா இருக்கு சில விஷயங்கள் புரியல சயின்ஸை வந்து கொண்டு வந்தது எட்நூறு வருஷம் கழிச்சு நம்ம உலகத்தை கொண்டு வந்தது நம்மளுக்கு கொஞ்சம் புரியாம போயிடுச்சு இந்த நாடு ஏன் காசு ஏன் எப்படி இருக்கு தண்ணி ஏன் கிடைக்கல மக்களுக்கு ஏன் தண்ணி கிடைக்கல இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு இந்த கேள்விகள்லாம் கொஞ்சம் பதிலாக வாய்ஸ் ஓரளவு சொல்லியிருக்கலாம் அவங்க நிறைய ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்களா அப்படின்னு தெரியாது ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு படம் வந்து ஒரு பிரமிப்பா ஒரு படம் இருக்குன்னா அதான் வந்து கல்கி ஏன்னா பிரமிக்க என்னடா என்னன்னா எப்படி வந்து விஷனா இதை எடுத்தாரு இதை எப்படி வந்து அவங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணாங்க எல்லாமே ரெடி பண்ணோம்ல அவ்வளவு ஈஸி கிடையாது எல்லாமே எல்லாமே விஷுவல் கொண்டு வந்து அதை கரெக்ட்டா பிரசென்ட் பண்றதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது சோ இதை பண்ணாங்கன்றதுதான் எனக்கு நான் பார்த்துட்டே இருக்கேன் அப்படியே கண்ணு முன்னா அந்த மேக்கிங் தான் பயம் பிரமிக்க வைக்கிது பயம் ஒருத்தது எப்படி பண்ணாங்க எப்படி பண்ணாங்க எப்படி பண்ணாங்க மைனூட்டான விஷயங்கள் விஷயங்கள் சின்ன சின்ன ஒரு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆகும் அவ்வளவு விஷயங்கள் இந்த படத்துல இருக்கு சோ இப்படி ஒரு பிரம்மாண்டமாக பிரமிக்க வைக்கிற ஒரு படைப்பா தான் கல்கியை பாக்குறேன் அதுக்கான ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ்க்கு வரணும்னு எதிர்பார்க்கறேன் ஏன்னா இதை வந்து ஒரு நல்ல படைப்பா பியூச்சரிஸ்டிக்கா சயின்டிஃபிக்காக ஹாலிவுட்டுக்கு சேலஞ்ச் பண்ணுற ஒரு படமா இப்போ நம்ம அவதாரை பார்த்து நம்ம கொண்டாடுறோம் அவதார வந்து மிகப்பெரிய லெவலில் வசூலை கொண்டு வந்து போகுது அவதார் இல்லை உங்களுக்கு கன்வீன்ஸ் ஆன கதையா உங்களுக்கு வந்து என்னடா இந்த அவதாரம் பாக்கும்போது எனக்கு கதையை வந்து சுத்துது எனக்கு கதை சுத்துது இது யாருக்கு எதுக்கு இன்வேஷனு ஏன் வந்து அட்டாக் பண்றாங்க அதே மாதிரிதான் இந்த ஆமா அது ராமாயணம் பேசுனா இது சோ அப்படி தான் ரெண்டு பேருமே எப்பிக்க பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க இப்போ அது இன்டர்நேஷனல் படமா வரும்போது அதுக்கான ஒரு கன்செஷன் நம்ம குடுக்குறோம் அவதார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்கணும் ஆசைப்படுறோம் கல்கி வரும்போது இதை பண்ணிருக்கலாம் அதை பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவையான விமர்சனம் கொடுக்கறது எனக்கு உடன்பாடு இல்லை ஒரு புதிய முயற்சிகளை ஆடியன்ஸா நம்ம வந்து வரவேற்கணும் புதிய முயற்சிகளை தட்டி கொடுக்கணும் குறைகளை சொல்லலாம் தப்பே கிடையாது கொஞ்சம் கிளாரிட்டியா சொல்லிருக்கலாமே இது வந்து இன்னும் எல்லா ஆடியன்ஸ்க்கும் எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் புரியற மாதிரி நீங்க சொல்லிருக்கலாமே இப்படி எல்லாம் நம்ம சொல்லலாம் ரொம்ப கிடையாது அது அந்த ஃபீட்பேக் அவங்க எடுத்து கூட எடுத்துப்பாங்க கொஞ்சம் கிறிஸ்பியா பண்ணிருக்கலாம் இன்டர்வல் மிஷன் வந்து கட்ட பண்ணிருக்கலாம் ஹீரோ கேரக்டர் இவ்வளவு லெக்கடைசிக்கலா ஒரு லீட் பேக் பண்ணனும் அவசியமே கிடையாது கரெக்டுங்களா ஹீரோ கேரக்டர் ரொம்ப லைடு பேக்கா ஒரு கேரக்டர் காமிக்கும் போது ஆடியன்ஸ்க்கு வந்து என்னடா பிரபாஸ் ஹீரோ நடிச்சிருந்தா இப்படி ஒரு ஸ்லோல ஒரு படம் போது அப்படின்னு கூட எண்ணம் வரலாம் அவருக்கான ஒரு ஆக்சன் சீக்வன்ஸ் எதிர்பார்த்த போது இல்லாத போது ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம் இதுக்கெல்லாம் காரணம் என்ன ஏன்னா அந்த கேரக்டருடைய ஜாலியா இருப்பான் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அப்படி இருந்த ஒரு கேரக்டர் எப்படினு வயசோர்ல போயிருந்தா ஈஸியா இருந்திருக்கும் இப்படி பல விதங்கள்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க கண்டிப்பா சொல்லலாம் ஆனா ஒரு புது முயற்சியை இன்னும் ஒரு முயற்சி பல விதமான எஃபர்ட் போட்டுருக்காங்க பல கோடிகள் அறுநூறு கோடி மேல பட்ஜெட்டாக இருக்கும் சொல்றாங்க அப்படி ஒரு ப்ரொடியூசர் அவ்வளவு எஃபர்ட் போட்டு ஒரு படத்தை எடுக்கும்போது போது நீங்க அப்படி போற போற போக்குலிங் ஒரு படத்தை ஃபுல்லா பார்க்காமையோ படத்தை புரிஞ்சுக்காம பேசும்போது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு ஏன்னா ஒரு திரைப்படம் என்பது மிகப்பெரிய ஒரு முயற்சி அத வந்து நீங்க சரியான முறையில அணுகி அதுக்கு சரியான முறையில விமர்சனம் பண்றது நல்ல விஷயம் அதாவது நீங்க கண்டிப்பா இருக்கிற குறைகளை சொல்லுங்க ஆனா பல நிறைகள் இருக்குல்ல அதை பாராட்டுக்குன்னு தான் நான் சொல்றேன் அதுக்கு பாக்குறதுக்கு பாக்கட்டுமே பல நெருகல் இருக்கு இல்ல படத்துல அந்த விப்எக்ஸ் பியூச்சர் விஷன் பர்ஃபார்மன்ஸ் அமிதாப் பச்சன் அவர்கள் டகாசம் கமல் சாருனுடைய கடைசி சீன் எல்லாம் இப்படி பல விஷயங்கள் நல்ல விஷயம் இருக்குல்ல தீபிகா படுகோன் அப்பாட்டா இருக்காங்க அந்த கேரக்டருக்கு இப்படி பல விஷயங்கள் இதுல நம்ம படத்துலயும் அதான் சொல்றேன் இப்படி பல விஷயங்கள் அந்த படத்துல இருக்கு இல்ல அத பாராட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பு க்ரோஸ் பண்ணி ஒரு மெகா மூவி ஒரு தெலுங்குல வந்து சரி நம்பி ரிஸ்க் எடுக்கிறாங்க சரி நம்ம படம் ஒரு போடுவோம் அறுநூறு கோடி ஒரு பானடியா படமா ரிலீஸ் பண்ணணும் இந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷினரி தமிழ் சினிமாக்கு எப்ப சார் வரும்னு நீ நினைக்கிறீங்க இல்ல அறநூறு கோடி கூட விஷ்னரி இருக்காங்க விஷ்னரிஸ் எல்லாம் இருக்காங்க பிரச்சனை என்னன்னா அதுக்கான நடிகர்கள் உங்களுக்கு கிடைக்கணும் ஒரு ஒன் ஆஃப் டூ இயர்ஸ் நடிக்கக்கூடிய நடிகர்கள் இருக்கணும் ஆமா ஓகேங்களா அந்த அடுப்பேடிகேட் ஆயிட்டு அப்படி போட இந்த படத்தை நடிக்கிறேன் நான் இது வந்து ஒரு பியூச்சர் ரிஸ்ட்ட்க்கான படம் இல்லை நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் கண்டிச்சே வந்தாங்கன்னா பண்ண முடியும் சீ இப்போ ஒரு விஜய சாரோ அஜித் சாரோ சூரியஷ் இப்படிலாம் வந்து இந்த மாதிரி படைப்புகள் இன்வால்வ் ஆவர ரஜினி சாரோ கமல் சாரோ சொன்னா பிசினஸ் ஆகிடும் சாட்டர் டிஜிட்டல் பெரிய பிரியலில் பிசினஸ் ஆயிடும் இந்த டப்பிங் எல்லாம் போயிடும் சிக்ஸ்டீன் டூட்டி பர்சன்ட் ரெனியூ எடுத்துடுவோம் பட்ஜெட்னுடைய ரிவ்யூ நீங்க இதே எடுத்தீங்கன்னா கல்கில அறுபதுல இருபது சதவீதம் ஆல்ரெடி அந்த படத்தோடைய ரெண்டாயிரத்து பட்ஜெட்டை வந்து சாட்டிலே டிஜிட்டல் இந்தியில எடுத்துட்டேன் ரிஸ்க் ஹம் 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 டோட்டல் பட்ஜெட்ல முப்பது சதவீதம் தான் ரிஸ்க்கு அந்த முப்பது சதவீதம் ரிஸ்க்க வந்து அவங்க வந்து ஆந்திரா தெலுங்கானா தேடி எடுத்துட்டாங்க ஆமா இப்போ இனிமே வர்றது எல்லாமே தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஓவர்சீஸ் எல்லாமே அவங்க ப்ராஃபிட் இப்போ ஓவர்சீஸ் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு வசூல் ரீதியில ஒரு சாதனையான படமா தான் அந்த தயாரிப்புகளுக்கு அமைய போகுது அது காரணம் சிக்ஸ்டி டு செவன் பர்சன்ட் வந்து ஆல்ரெடி சேட்டலை டிஜிட்டல் மூலமா அவங்க கவர் பண்ணிட்டாங்க சேட்டலை டிஜிட்டல் இந்தி டப்பிங் மூலமா இப்போ அப்படிப்பட்ட ஒரு மார்க்கெட் ஆப்பர்னிட்டி இருக்கும்போது நடிகர்களுக்கு அதுக்கான ரிஸ்க் எடுத்தாங்கன்னா இண்டஸ்ட்ரி பெரிய அளவில் மாறம் தான் எதிர்பார்க்கறேன் கண்டிப்பாக சார் அந்த மாதிரி மாறணும் அந்த மாதிரி தமிழ்லேயும் நிறைய படங்கள் இந்த மாதிரி வரணும் நான் ஆங்கிலம் என்ன சொல்கிறது ஆங்கிலத்துக்கு சவால் விட படமாக இப்போ கல்கி அமைஞ்சிருக்க மாதிரி சார் கடைசி ஒரு கேள்வி சார் இப்போ வந்து விஜய் சார் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாணவர்கள் பண்ணிட்டு இருக்காரு இப்போ ஒரு படம் வர ரிலீஸ் ஆக போகுது ஸோ அடுத்த ஒரு படம் தான் அவரோட லாஸ்ட் படமாக இருக்க போதா கன்ஃபார்மாக எனக்கு முதல்ல விஜய் சாருக்கு வாழ்த்து சொல்லுவோம் அவருடைய அந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் நீங்கள் வரதுக்கு முன்னாடி நான் பார்த்துருந்தேன் அதில் மாணவர்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னா ஷார்ட் டேர்ம் பிளஷஸ்ஸில் நீங்கள் கான்சிட் பண்ணாதீங்க அதோட ட்ரக்ஸ் டு ட்ரக்ஸ் அவர் சொன்ன அந்த ஷார்ட் டேம் பிளஷர்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் ஷார்ட் டேம் பிளஷர்னா ஸ்மோக் பண்றது ட்ரிங்க் பண்றது ஃப்ரெண்ட்ஸோட போய் ஊர் சுத்துறது நிறைய கெட்ட பழக்கங்கள் அதுல போய் இன்வால்வ் ஆயிட்டு உங்க வாழ்க்கையை தொலைச்சிராதீங்க ரொம்ப அழகா அவர் சொல்லியிருந்தார் அடுத்ததா சே நோ டு ட்ரக்ஸ் ட்ரக்ஸ் நீங்க வந்து பக்கமே போவாதீங்க இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை இளைஞர்கள்லாம் அவரை பார்த்து கொண்டாடுற ஒரு ஆளுமை இப்படிலாம் சொல்லும் போது கண்டிப்பா பல பேரோட மனசுல அது மாற்றத்தை உண்டுவாக்கும் அதுக்கு நம்ம வந்து விஜய் சாருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் ஏன்னா ஒரு சொசைட்டிக்கு நல்ல செய்தியை சொல்லணும் இந்த சொசைட்டியில மாற்றம் வரணும் ஏன்னா இந்த சொசைட்டியே கெட்டு போயிட்டு இருக்கு ட்ரக்ஸ் ட்ரிங்குக்கு அடிக்ட் ஆகி போயிட்டு இருக்கும்போது அதுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா நான் பாக்குறேன் விஜயசாருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் இப்போ அவருடைய அரசியல் பணமா தான் இந்த இரண்டாவது வருஷம் அவர் வந்து பத்தாவது பன்னெண்டாவது படித்த பசங்க விருதுகள் கொடுக்குறாரு அவருடைய பயணத்தை தொடங்கிட்டாரு ஆனா அந்த பயணத்து நடுவில் அறுபத்தி ஒன்பது முடிச்சுட்டு தான் போனோம்னு இருக்காரு என்ன காரணம்னா கோட் வந்து ஒரு அரசியல் படமா கிடையாது கோட் வந்து ஒரு கமர்ஷியல் ரீதியில ஒரு ஃபேண்டசி கமர்ஷியல் ஆக்ஷன் ஒரு மாநாடு படத்தை பத்தி நம்ம எப்படி கொண்டாடணுமோ அது மாதிரி வெங்கட் பிரபு ரைட்டிங்ல ஒரு சூப்பரான படமா நம்ம பார்க்க போறோம் அது எனக்கு நம்பிக்கை இருக்கு பெரிய லெவல்ல கமர்ஷியல் வெற்றி படமா அது மாறும் ஆனா அது வந்து கடைசி படமா அவர் போய் பிச் பண்ண முடியாது அவருடைய கடைசி படம் வந்து ஒரு ரமணா மாதிரி ஒரு இந்தியன் மாதிரி இந்தியன் சினிமா பார்த்து வேகணும் ஒரு கான்செப்ட் வந்து பாத்து எல்லாரும் வாவ் ஒரு ஒரு நடிகர் மட்டும் இல்ல ஒரு சோசியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அரசியல் அப்படின்றதுக்கான ஒரு படமா வந்தாதான் அது மிகப்பெரிய வெற்றி அடையும் போதுதான் அது பெஞ்ச் மார்க்கா இருக்கும் அது எல்லா போய் பண்ணும்போது அந்த எல்லாம் போடலாம் எப்படிப்பட்ட கேள்விகள் எழுப்பினேன் எப்படிப்பட்ட ஒரு விஷயம் எல்லாம் நான் பண்ணேன் சோ நான் அதுக்கான போராட்டத்துக்கான அதாவது அவருடைய பொலிட்டிக்கல் கேம்பெயினுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அந்த படம் இருக்கும் ஆனா பிரச்சார படம் இல்ல அந்த கான்செப்ட் சமுதாயத்துக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு கான்செப்டா இருக்கும் அப்போ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அவர் கண்டிப்பா பண்ணிட்டு தான் அரசியலுக்கு போவாரு அதனால அந்த படம் இருக்கு அறுபத்தொம்பது இருக்கு யார் டைரக்டர் என்ன பண்ணாங்க வரட்டும் பரவலையும் நம்மளா கெஸ்ட் பண்ணி சொல்ல முடியாது எல்லாருக்குமே ஒரு கெஸ்டா சொல்றது எச் வினோத் அவர்கள் தான் எச் வினோத் அவர்கள் ஆர்டெடி கதை சொல்லிட்டாரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ப்ரொடியூசரும் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்னு ஊரில் வந்துட்டு இருக்கு அபிஷியலா வராத போது நம்ம சொல்ல முடியாது எச் வினோத் அவர்கள் தான் அப்படின்றது ரொம்ப நிறைய பேர் கேரண்டியா சொல்றாங்க நான் பார்க்கும்போது அதை அவர் அவர் என்ன சொன்னாரு ரைட்டிங் இருக்கு சார் நான் சொல்றேன் அப்படின்னாரு சோ அவரா சொல்லும் போது நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம் ஆனா எச் வினோத் அவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு இந்த படம் விஜய் சார் சார்கரில் ஒரு லேண்ட்மார்க் படமா இருக்கும் அது பிறகு அவர் அரசியல் போகும்போது அவருக்கு அது டெஃபினட்டா பெரிய லெவலில் பெனிஃபிட்டா இருக்கும் எதிர்பார்க்கலாம் அவரோட ரைட்டிங் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் டெப்தா இருக்கும் இல்ல ரெஸ்பான்சிபிளான ஒரு கதாசிரியர் அதை விட இந்த சொசைட்டி மேல மிகப்பெரிய ஒரு கரிசனம் இருக்கிற ஒரு கரிசனம்னா புரிந்து கொள்ளக்கூடிய எம்பத்திக்கான ஒரு இயக்குனர் அவர் எம்பத்தின்னா ஏதோ ஒரு டோர்ல உட்கார்ந்து கதை எழுதலை அவர் வந்து சாதாரண மனிதர்களுக்கு இருந்து சாதாரண மனிதர்களை பழகி கதை எழுதுறாரு அப்போ அவரால் ஒரு எல்லா தரப்பு மக்களையும் ரீச் பண்ண மாதிரி ஒரு அருமையான கதையை கொடுக்க முடியும் நல்லா அவர்கள் மேல பெரிய நம்பிக்கையோட காத்திருக்கிறேன் இந்த படம் அவருக்கும் பெனிஃபிட் ஆகும் ஜெய்சாருக்கும் இந்த படம் வெளிவந்து எல்லாரும் பேசுறப்படும் கான்செப்டா இருந்து வச்சுங்களேன் அது பெரிய லெவல தாக்கம் ஏற்படுத்திடும் பரபரப்பா பேசப்படும் சோ இதே நீங்க வந்து ஒரு கல்கியோ இல்ல வந்து நீங்க வந்து முன்னாடி வந்த நீங்க வந்து இது ஒரு பெஞ்ச்மார்க் ஓகே ஜெயிலர்லாம் இதெல்லாம் கமர்ஷியல் படங்கள் ஆனா அவரு முடியும் போது அவருடைய கரியரை ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுக்கிறாரு அது வந்து தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய படமா இருக்கும் அப்படிப்பட்ட படமா இருக்கும் தான் நான் இந்த படத்தை எதிர்பார்க்கறேன் வெயிட் பண்ணுவோம் யார் ப்ரொடியூசர் யார் டைரக்டர் இந்த மாதிரி டைட்டில் அப்படின்னு ஐ திங்க் கண்டிப்பா செப்டம்பர் அஞ்சாம் தேதி பிறகு அனவுஸ் பண்ணுவாங்க விஜயஸ்வரோட ஸ்டைலே வந்து ஒரு படம்

அவசரரசமாக அந்த படத்தை பண்ண மாட்டாங்க பொறுமையாக அந்த படத்தை அழகாக கொண்டு வருவாங்க அந்த படம் அவருக்கு ஒரு பெரிய மாறும் அது எதிர்பார்க்குறேன் விஜய் சார் ஓகே சார் சார் இவ்வளோ கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க ரொம்ப டீடெயிலிங் நல்லா இருந்துச்சு சார் ரொம்ப நன்றி சார் மீண்டும் நினைவோம் சார் வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ